அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களின் உயிரை விட மேலானவர் ஏன் என்ற தலைப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்த சில தகவல்களை இந்த பதிவின் மூலம் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். திருமறை குர்ஆனில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது, அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுசிஹிம், நம்பிக்கை கொண்டோருக்கு இந்த முஹம்மது நபி அவர்களின் உயிரை விட மேலானவர் என்று கூறுகிறான். இந்த வசனம் திருமறை குர்ஆனில் 33வது அத்தியாயத்தில் 6வது வசனமாக இடம்பெற்றுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரை விட மேலானவராக மதிக்க வேண்டும் என்று திருக்குர்ஆன் ஏன் சொல்கிறது என்பதை முஸ்லிம்கள் உட்பட அனைத்து சமூக மக்களும் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளனர். பிற சமூக மக்கள் நடிகர்களையும் அரசியல்வாதிகளையும் தங்களின் தலைவர்களாக எண்ணி உடல் மண்ணுக்கு உயிர் தலைவனுக்கு என்று கூறி வருவதை பார்க்கிறோம். வெறுமனே ஒருவரின் நடிப்பையும் கவர்ச்சிகரமான பேச்சுக்களையும் மட்டுமே பார்த்து கண்மூடித்தனமாக தங்களின் தலைவர்களை இவர்கள் நேசிக்கின்றனர். ஒருவரை தலைவர் என்றும் உயிரை விட மேலானவர் என்றும் நாம் கூறுவதாக இருந்தால் அவர் நம்மை விட பல வகையில் தனிச்சிறப்புடையவராக இருக்க வேண்டும். தமது கொள்கையில் உறுதியானவராக இருக்க வேண்டும். ஒழுக்கத்தில் சிறந்து விளங்க வேண்டும். மது, புகை, போதை போன்ற தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகாதவராக இருக்க வேண்டும். சுயமரியாதையுடையவராக இருக்க வேண்டும். தம்முடைய தொண்டர்களை சமமாக கருதுபவராக இருக்க வேண்டும். சொன்னதை செய்பவராகவும் செய்வதை சொல்பவராகவும் இருக்க வேண்டும். இது போன்ற தகுதியுடையவரைத்தான் தலைவர் என்றும் உயிரை விட மேலானவர் என்றும் நாம் கருத முடியும். ஆனால் எந்த சினிமா நடிகர்களிடமும் அரசியல்வாதிகளிடமும் இந்த பண்புகளை நாம் பார்க்கவே முடியாது. அந்த தகுதிகள் அனைத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரிடம் மட்டுமே நாம் காண முடியும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களின் உயிரை விட மேலானவராக இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை இறை தூதர் என்று கூறியபோது அவர் பொய் சொல்கிறாரோ என்ற சந்தேகம் கூட அம்மக்களுக்கு இருக்கவில்லை. ஏனெனில் உண்மையாளர், நேர்மையாளர் என்ற பட்டத்துடன் அந்த மக்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர் தமது மனைவி உட்பட எவரையும் அடித்ததில்லை. ஆபாசமான அருவருக்கத்தக்க பேச்சுக்கள், நடவடிக்கைகள் எதுவும் அவரிடம் இருந்ததில்லை. தம் மனைவியை தவிர அவர்கள் வேறு எந்த பெண்ணையும் தொட்டதில்லை என்று அவரது மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியுள்ளார்கள்.
ஆன்மீக தலைவராகவும் அரபு நாட்டின் அதிபராகவும் இருந்த நபிகளார் விதவிதமாக உண்டு மகிழ்ந்ததில்லை, உடுத்தி அனுபவித்ததில்லை, ஆடம்பரமான பொருட்கள் பயன்படுத்தியதில்லை, தம் வாரிசுகளுக்கு பெரிய அளவில் சொத்து சேர்த்துவிட்டு செல்லவில்லை. மாமன்னராக இருந்த நபிகளார் பொது காரியம் ஒன்றுக்காக கடன் வாங்கி அதை கொடுக்க தாமதமான போது கடன் கொடுத்தவர் ஒரு நாள் கடுமையாக நடந்து கொள்கிறார். அவருக்கு அந்த உரிமை இருக்கிறது, அவரை விட்டுவிடுங்கள் என்று மென்மையோடு நடந்து கொண்டார்கள். யமன் நாட்டுக்கு தன் ஆளுநரை வழியனுப்பி வைக்கும்போது ஆளுநர் ஒட்டகத்தில் அமர்ந்து வர அதன் கடிவாளத்தை பிடித்து கொண்டு மதீனாவின் எல்லை வரை நபிகளார் நடந்து வந்தார்கள். இப்படி ஒரு எளிமையான தலைவர் யாரும் உண்டா? நடுநடுங்கிக் கொண்டு தம்மிடம் பேச வருபவரை கண்டால் அச்சம் வேண்டாம், நான் உப்பு கண்டம் சாப்பிட்ட ஒரு ஏழை தாயின் மகன் என்று அமைதிப்படுத்துவார்கள். இவரல்லவோ மக்கள் தலைவர். மக்கள் வெயிலில் நிற்க தமக்கு மட்டும் குடை பிடிக்க கூடாது என்று தடுத்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பள்ளிவாசல் கட்ட மக்களுடன் சேர்ந்து கல் சுமந்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் காலத்தில் நடந்த போர்களில் அவர்களே தளபதியாக சென்று வீரத்துடன் போர் செய்தவர்கள். பள்ளிவாசலுக்கு சென்று தொழ வேண்டும் என்று மக்களுக்கு அறிவுரை கூறியது போலவே ஐவேளை தொழுகைக்காக பள்ளிக்கு தொழச் சென்றார்கள். மக்களின் கேள்விகளுக்கு சளைக்காமல் பதில் சொன்னார்கள். தீமைகளை ஒழிக்க கடும் குற்றவியல் சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார்கள். இதனால் கொலை, கற்பழிப்பு, திருட்டு, வழிப்பறி இல்லாத சிறந்த ஆட்சி அன்று நடைமுறைப்படுத்தப்பட்டது. பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்திய ஒரே தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தன் மகள் ஃபாத்திமா திருடினாலும் தண்டனை ஒன்றுதான் என்று கூறி அனைவருக்கும் சமநீதி உண்டு என்று பிரகடனம் செய்தவர். தீண்டாமையை ஒழித்து கட்டியவர். பெண்களுக்கு வாழ்வுரிமை தந்தவர். பாதுகாப்பான ஆடையுடன் பெண்கள் வெளியே வருவதுதான் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் என்று ஒழுக்கம் கற்பித்தவர். வறுமை, லஞ்சம் இல்லாத ஆட்சியாக அவர்களின் ஆட்சி இருந்தது. ஆன்மீகத்தின் பெயரால் மூட நம்பிக்கையை அவர்கள் போதிக்கவில்லை. சுய மரியாதையை கற்றுத்தந்தார்கள். யாரும் யார் காலிலும் விழக்கூடாது என்றார்கள். தமக்கும் எவருக்கும் சிலை வைக்கக்கூடாது என்று சிலை கலாச்சாரத்தை தடுத்தார்கள். அடிமை முறையை ஒழித்து கட்டினார்கள். பலரின் குடும்ப பிரச்சனையில் தலையிட்டு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தினார்கள். கடனை அடைக்க முடியாமல் சிரமப்படுவோருக்கு கடனை தள்ளுபடி செய்ய அறிவுறுத்தினார்கள். நோய் நலம் விசாரிக்கச் சென்றார்கள். சிறுவர்களுக்கு முந்திக் கொண்டு சலாம் கூறினார்கள். இறந்தவரின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டார்கள். விருந்தழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள். தம்மை கொல்ல வந்தவருக்கும் மன்னிப்பு வழங்கினார்கள்.
மலஞ்சலம் கழித்தால் தண்ணீரால் சுத்தம் செய்ய வேண்டும். தேங்கி கிடக்கும் தண்ணீரிலும் மக்களுக்கு நிழல் தரும் இடங்களிலும் மலம் ஜலம் கழிக்கக்கூடாது. 40 நாளைக்கு ஒரு முறை நகம் முடிகளை களைய வேண்டும். ஒரு நாளைக்கு 5 முறை முகம் கை கால்களை கழுவ வேண்டும். வாரம் ஒரு முறையாவது கட்டாயம் குளிக்க வேண்டும் என்றும் பல கட்டங்களில் தூய்மையை கட்டாயமாக்கினார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முழுவதையும் நாம் புரட்டினாலும் அவர்களுக்கு உள்ள சிறப்பு வேறு எந்த தலைவருக்கும் இருக்க முடியாது. இதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஸ்லிம்களின் உயிருக்கு மேலாக நேசிக்கிறார்கள். நபிகள் நாயகத்தை நேசிப்போம், நபி வழி நடப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் துவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.